என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். நான் டாக்டர் எழிலரசி. நான் MBBS முடிச்சிருக்கேன். கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கோம். ரெண்டு பேருமே கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் தான் இருக்கோம். கரூர் மெடிக்கல் காலேஜ் கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸில் இருக்கோம். 2 இயர்ஸாக Meditation பண்ணுறோம். வெஜிடேரியனாக இருக்கோம். எங்கள் பிள்ளைகளும் எங்கள் ஃபேமிலி, எங்கள் அம்மா அப்பா எல்லோரும் வெஜிடேரியனாக இருக்கோம். இன்னும் சிலர் ரிலேட்டிவ்ஸ்லாம் இன்னும் வெஜிடேரியனாக ஆகலை, அதுக்கான முயற்சியில் இருக்கோம். இப்போது நான் வந்து என்ன மாதிரி என்னோடய தலைப்பாக நான் என்ன எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்னா, நம்ம இயல்பாக நம்ம ஒரு வாழ்க்கையில் இருக்கோம். இப்போ நாங்கள் வேலைக்கு போகிறோம், நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வாழ்க்கையில் ஆன்மீக வாழ்க்கை வந்து நம்மளால் வாழ முடியுமா? இப்போ அந்த காலத்தில் வந்து முனிவர்கள், சித்தர்கள் அவங்கெல்லாம் வந்து ஆன்மீகத்துக்கான அவங்க முழு வாழ்க்கையுமே டெடிக்கேட்டடாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம வேலையும் செய்யணும், ஸ்பிரிச்சுவாலிட்டியும் கம்பைன் பண்ணி நம்மளால் வாழ முடியுமா அப்படின்னா, அதுக்காக தான் நம்ம இந்த பிறப்பில் இப்படி இந்த டிசைனில் வந்திருக்கோம். இப்போ நம்ம ஒருவேளை நம்ம வந்து ஆன்மீக வாழ்க்கை மட்டும் அப்படின்னா நம்மளும் முனிவராகவோ இல்லை சித்தராகவோ பிறந்திருப்போம். ஆனால் நம்ம இயல்பு வாழ்க்கையில் இந்த லைஃப் டைமில் வந்திருக்கோம். இந்த டைம் நம்ம வந்து Meditation கற்றுக்குறோம், நம்ம ஆன்மான்னு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த லைஃப்பில் இந்த சுச்சுவேஷன்லேயே நம்ம வந்து வாழ்ந்து ஜெயிச்சு காட்டுறது தான் நம்மளோட டாஸ்காக இருக்கும். லைஃப் பர்பஸ் ஆர் சோல் பர்பஸ்ன்னு சொல்லுவாங்க. Soul purpose or life purpose என்ன எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்குமே என்னவா இருக்கும் அப்படின்னு என்னென்னா, இப்போ நம்ம வந்து ஒரு ஆன்மாவாக இறைவன்டேந்து பிரிஞ்சு வந்த ஒரு காட் பார்ட்டிக்கல் ஆர் சோல், அதுதான் நம்ம எல்லாருமே. இப்போ நம்ம எல்லாரும் எதுக்காக வந்திருக்கோம் இந்த உலகத்துக்கு? நம்மளோட கர்மா கழியிறதுக்கு. அடுத்து மெயின் டாஸ்க், லைஃப் பர்பஸ் எல்லாருக்குமான டாஸ்க் என்னென்னா, இந்த திரும்ப திரும்ப பிறப்பு இறப்பு சுழற்சிக்குள்ளேருந்து மாட்டாமல் வெளியேறுறது. திரும்பவும் நம்ம பிறக்கக்கூடாது. பிறக்காமல் இருக்கிறதுக்கு ஆன விஷயங்களை கற்று நம்ம இந்த ஜென்மத்திலேயே நம்மளோட கர்மாவையும் கழித்து நம்ம வந்து மேலுலக வாழ்க்கை, அதுதான் பேரின்ப பெருவாழ்வு, மரணமில்லா பெருவாழ்வு, அதுக்கு போகிறது தான் நம்ம எல்லாருடைய டாஸ்க்கு. நம்மளுக்கு கொடுத்துருக்க அந்த டாஸ்க் என்ன கொடுத்து இந்த உலகத்தை அனுப்பியிருக்காங்கன்னா, நீ வந்து ஒரு மனித நிலையில் இந்த உலகத்தில் பிறந்து நீ ஒரு ஆன்மான்னு தெரிஞ்சுக்கோ, ஆன்ம நிலை. அந்த ஆன்ம நிலை தெரிஞ்சு ஃபஸ்ட்டு மனித நிலையில பிறக்கிறோம், நீ ஆன்மான்னு தெரிஞ்சுக்கோ, அது ஆன்ம நிலை. அந்த ஆன்ம நிலையில் வந்து நீ தெரிஞ்சு இறைநிலைக்கு போகணும். இப்போ நம்மளோட எல்லாரோட டாஸ்க்கும் என்னென்னா, நீ மனிதனாக பிறந்து ஆன்மான்னு உணர்ந்து இறைநிலை அடையிறது தான் நம்ம எல்லாருடைய லைஃப் பர்பஸ். இதுக்கு இடையில மீதி எல்லாம் இருக்கிறதுமே வந்து சும்மா வெளிப்புற டாஸ்க்கு, சின்ன சின்ன டாஸ்க்கு, அதாவது ஒரு லெவல்ஸ் இருக்கும் இல்லையா நம்ம கேம் விளையாடும் போது, மீதியெல்லாம் சின்ன சின்ன கோல்ஸு. மெயின் டார்கெட் என்னென்னா நம்ம இறைநிலை அடையிறது தான் நம்ம எல்லாரோட டார்கெட்டும். அப்போ இறைநிலை போகிறது எப்படி இந்த லைஃப்பில் இருக்கும்போது அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம மனுஷனாக இருந்தோம். நம்ம நாங்கள் எங்களை பற்றியே சொல்கிறேன், நாங்கள் சாதாரண மனிதர்களாக வாழ்ந்துட்டு இருந்தோம், நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்தோம், Meditation பற்றி தெரியாது, ஆன்மான்னு ஒன்று இருக்குதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா சிரிப்போம், அதை பற்றின பேச்செல்லாம் ஸ்கிப் பண்ணிவிடுவோம், அதெல்லாம் அபத்தம் அப்படின்னு தான் இருந்தோம். பட் ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு சமயத்தில் Meditation ஒன்று இருந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அது நாங்களும் ஆன்மா, நம்ம ஆன்மாக்களாக தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், மனித உடல் எடுத்து வந்திருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். இதுதான் வந்து என்னது spiritual awakening or soul awakening or தன்னை அறிதல் ஆர் குண்டலினி அவேக்கனிங், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா. இது எல்லாமே எதுனா நான் யாருன்னு ரமண மகரிஷி சொல்லியிருக்கார். அப்போ இது எல்லாமே என்னென்னா, நீங்கள் மனித நிலையில் இருக்கீங்க, ஆன்ம நிலைக்குன்னு உள்ளே வர்றது தான் சோல் அவேக்கனிங், தன்னை அறிதல் ஆர் செல்ஃப் ரியலைசேஷன். நான் வந்து ஒரு ஆன்மான்னு நான் உணர்றேன், அதுதான் செல்ஃப் ரியலைசேஷன். இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். அடுத்த ஸ்டேஜ் வந்து ஆன்மாவுக்குன்னு இருக்க குவாலிட்டிஸ் இருக்குது இல்லையா, நான் ஆன்மாவாக வாழ ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுதான் second stage, self transformation stage. அதில் நம்ம என்ன பண்ணணும், இப்போ ஆன்மானா அது வந்து எல்லாரையும் ஒன்றா நினைக்கணும், அப்போ அனிமல்ஸை கொல்லக்கூடாது, என்கிட்ட இருக்க கெட்ட குணங்கள், இப்போ நான் கோவப்படுறேன், நான் வந்து பொறாமப்படுறேன் அப்படின்னா அந்த மாதிரி இருக்க கெட்ட குணங்கள் எல்லாம் விலக்கிட்டு எல்லா நல்ல குணங்களையும் வளர்த்துக்கிறது, ஆன்மாவுடைய குவாலிட்டிஸை இம்ப்ரூவ் பண்ணுறது. அப்போ அது செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு நம்ம தன்னை அறிஞ்சிட்டோம், செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிட்டோம். தேர்ட் ஸ்டேஜ் வந்து செல்ஃப் மாஸ்ட்ரி. செல்ஃப் மாஸ்ட்ரினா என்ன நடக்கும்னா, இப்போ நான் வந்து நாங்கள் இப்போ தான் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்ல வரேன். என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு பொருள் மேலெல்லாம் பற்று இல்லை, இனிமேல் பணத்தை நோக்கி நம்ம போக வேண்டாம், நம்ம ஆன்ம முன்னேற்றத்துக்காக மட்டும் வாழணும்னு முடிவு பண்ண பின்னாடி டிட்டாச்மெண்ட், பொருள்கள் மேலே பற்று இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதுவும் ஒரு ஆன்மாவோட குணம். அந்த குணத்தை வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஓகே, நம்ம இனிமேல் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், இப்போ சொந்த வீட்டில் இருக்கணும், நிறைய இன்னும் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கார் வாங்கணும், அந்த மாதிரியான ஆசைகள்லாம் எங்களுக்கு விட்டு போச்சு. ஆனால் அதில் நம்மளுக்கு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க, அந்த எக்ஸாமாக தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது. என்னென்னா, ஒரு நாள் எங்கள் வீட்டில் தூங்கலை, மெடிடேஷனில் தான் உட்காந்துருந்தோம். அப்போ வந்து இப்போ ரீசெண்டாக ஏப்ரலில் தான் அப்போ மெடிடேஷனில் இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஊதுபத்தி ஸ்மெல் வந்தது. அந்த நேரத்தில் ஊதுபத்தி ஸ்மெல் வரத்துக்கே வாய்ப்பு இல்லை. வழக்கமாகவே ஊதுபத்தி ஸ்மெல் இந்த மாதிரி ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வந்துச்சுன்னா நம்ம மாஸ்டர்ஸ் நம்ம கூட வராங்க அப்படின்னு கனெக்ட் ஆகிறாங்க அப்படின்ற அர்த்தம். அது தேர்ட் ஐ எக்ஸ்பீரியன்சஸில் ஒன்று. அந்த மாதிரி அந்த ஸ்மெல் வந்தோன்னே நான் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். உண்மையாகவே இது Meditation எக்ஸ்பீரியன்ஸா இல்லை சார் எதுவும் கொளுத்தி வச்சுருக்காங்களா மெடிடேஷனுக்காகன்ட்டு பார்க்கணுன்னு கண்ணை திறந்தாக்க ஏசி வந்து ரெட் ஹாட்டாக இருந்தது. நம்ம இந்த ஏசிலேருந்து என்ன ரெட்டாக இருக்குது, ஏன்னா ஃபுல்லாக டார்க்காக இருக்க ரூமில் Meditation பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ ரெட் ஹாட்டாக இருந்தது. இமிடியேட்டாக நான் இவங்களை அலர்ட் பண்ணி ஹாட்டாக இருக்குது ஆஃப் பண்ணுங்க, சகப்பாக தெரியுதுன்னொன்னே ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணினானா உடனே நின்றுடும், அந்த சாதாரணமான நிலைக்கு வந்துடும் அப்படின்னு நினச்சா அதுலேருந்து ஸ்மோக் வர ஆரம்பிச்சிருச்சு, ஃப்ளேம்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இம்மிடியேட்டாக எங்கள் பையன் தூங்கிட்டு இருந்தான், அவனையும் அலர்ட் பண்ணி எல்லாத்தையும் வெளியில் போய் இந்த இதெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு நிமிஷம் கூட இல்லை, அதுக்குள்ளே நாங்கள் எல்லாம் வீடு ஃபுல்லாக புகையாயிடுச்சு. அப்போ வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து ஃபயர் பீப்புளெலாம் வந்தாங்க. வீடு எல்லாமே கறி ஆயிடுச்சு, எரியலை, அந்த ஏசி மட்டும்தான் எரிஞ்சுது. பட் வீடு ஃபுல்லாக கறி ஆயிடுச்சு, எல்லா பொருள்கள் மேலேயும் அந்த கறி படிஞ்சிருச்சு. நாங்கள் யாருமே உள்ளே போக முடியல அன்றைக்கி நைட்டு. அப்போ அந்த ஃபயர் பீப்புள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் தூங்கியிருந்தீங்கன்னா அந்த ஸ்மோக் வந்து வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் விழித்து வெளியில் வந்ததுனால தான் இன்றைக்கி உயிரோடு இருக்கீங்க. இல்லை நீங்கள் தூங்கியிருந்தீங்கன்னா அந்த சுவாசத்துக்கு ஒரே ஒரு பிரெத்து உள்ளே போயிருந்தால் கூட அந்த கார்பன் மோனாக்சைடு நீங்கள் எந்திரிச்சு வெளியிலே வந்திருக்க முடியாது. நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், ஏசி வெடித்து அந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் மயங்கியே இறந்துட்டாங்கன்ட்டு. அந்த நிலையிலேருந்து நாங்கள் வெளியில் வந்தோம். அதுவுமே ஒரு மிராக்கிள் தான். Meditation, நான் மெடிடேஷனில் இருந்தபோது அது நடந்ததுனால அதுவும் எனக்கு ஒரு ஃப்ராக்ரன்ஸ் அனுப்பி என்னை அலர்ட் பண்ணி, அப்போ வந்து ஸ்மோக் இல்லை, அந்த ஃப்ராக்ரன்ஸ் தான் ஃபஸ்ட்டு வந்தது. நான் வெளியில் வந்துட்டோம், அப்புறம் அதாயிடுச்சு. இதில் எங்களுக்கு என்ன லெசன் அப்படின்னா டிட்டாச்மெண்ட். இப்போ வீட்டில் இருக்க எல்லா பொருளும் கறி ஆயிடுச்சு, வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்போ சாதாரண இயல்பு வாழ்க்கையில் நாங்கள் இருந்திருந்தோம்னா பெரிய மன என்ன சொல்கிறது, ஒரு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கும். அப்போ எங்களால் இதை விட்டு வெளில வரத்துக்கே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும். ஒரு நாள் எனக்கு டைம் எடுத்துச்சு. அப்புறம் நம்ம சீனியர் மாஸ்டர்ஸ் கிட்ட, பிரசாந்தி மேம்கிட்ட, இப்போ நான் ஸ்பிரிச்சுவல் டேப்லெட்டில் இருக்கேன், எங்கள் லக்ஷ்மி பிரசன்னா மேம்கிட்டையும் இந்த மாதிரி லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொன்னேன். அவங்களும் மேம் எல்லாருமே என்ன சொன்னாங்க, இது உங்களுக்கான எக்ஸாம் அப்படின்னு. எனக்கு ஏன் இப்படி, நானே ஏற்கனவே எல்லாத்தையும் விட்டுட்டு தானே இருக்கேன், எனக்கு ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். அவங்க லக்ஷ்மி பிரசன்னா மேம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் சாதாரண மனுஷனுக்கு சாதாரணமாக எக்ஸ்பீரியன்ஸ் வரணும், நீங்கள் எம்பிபிஎஸ், அப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வரும் எக்ஸாமு, நீங்கள் எப்படி எல்கேஜி எக்ஸாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்க. சரி, அந்த அப்போ இன்னொன்று எனக்கு மெடிடேஷனில் என்ன ஒரு தைரியம் வந்துச்சுன்னா, என்னால் முடிஞ்சதை தானே நான் டிசைன் பண்ணிட்டு வந்திருப்பேன். என் லைஃப்பில் என்ன என்னால் சமாளிக்க முடியுமோ அதை தான் நான் டிசைன் பண்ணியிருப்பேன். ஓகே, அப்போ நான் இதையும் கடந்து வந்துடணும், இது நமக்கான எக்ஸாம் அப்படின்னு நினச்சிட்டு இன்னும் கூட நாங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையும் சரி பண்ணலை, ஒரு வீடு எல்லாமே. அதே மாதிரி நான் ஒரு ரெட்ரீட் போயிருந்தேன், பிரதீப் விஜய் சார் ஒரு ரெட்ரீட்டு. அதிலோட டேக் ஹோம் மெசேஜை சார் ஒன்று சொன்னாங்க.
உங்கள் வீடை வந்து ஆசிரமமாக மாற்றணும் அப்படின்னாங்க. அது வந்து ரொம்ப பெரிய டாஸ்க்காக இருந்திருக்கும். ஏன்னா வீட்டில் நிறைய நம்ம திங்ஸ் சேர்த்து வச்சுருப்போம். டீக்ளட்டர் பண்ணுறதுக்கு எனக்கு டைமே கிடையாது. ஒர்க்கு போகிறோம், Meditation பண்ணுறோம், இந்த டைம்லேயே இருக்குது. அப்போ டோட்டல் டீக்ளட்டர் ஆகிடுச்சு. இப்போ எங்கள் வீடே ஒரு ஆசிரமம் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு ரீபெயிண்ட் பண்ணிவிட்டு இப்போ தேவையான பொருட்களை மட்டும் உள்ளே கொண்டு போகிறோம். அது மாதிரி நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் எல்லாமே நம்ம விரும்புகிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்தது அப்படின்ட்டு இதையுமே ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கக்கூடிய அந்த பக்குவம் வந்து Meditation அண்ட் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் தான் நம்மளால் முடியும். ஸோ அப்போ செல்ஃப் ரியலைசேஷன் சொன்னேன், தன்னை அறிதல், செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன், நம்ம ஃபஸ்ட்டு மாறுறோம். அடுத்து செல்ஃப் மாஸ்டரி வந்து இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வரும், நம்ம எல்லாருக்குமே வரும். அது எல்லாமே நம்மளுக்கு தேவையான எக்ஸாம்ஸாக இருக்கும். அதை ஜெயிச்சோம்னா தான் அடுத்த ஸ்டேஜ் என்னது? என்லைட்டன்மெண்ட் ஆர் முக்தி. ஸோ நம்ம எல்லாருமே முக்தினா என்ன? பிறப்பிறப்பு நிலை இல்லாதது, இறைநிலை அடையிறது. இதுதானே நான் ஆரம்பித்தேன் சோல் பர்பஸ்ஸு. அப்போ சோல் பர்பஸ்க்கு வரணுமா எல்லாரும்? எல்லாரும் அவங்கவுங்க சோல் பர்பஸ் என்னென்னா பிறப்பிறப்பு நிலை இல்லாமல் இந்த மனித வாழ்க்கையில் ஆன்மானு உணர்ந்து இறைநிலை அடைஞ்சு என்லைட்டன்மெண்ட். ஸோ நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கும் நம்ம எக்ஸ்பீரியன்சஸை ஷேர் பண்ணும்போது இந்த மாதிரியான இயல்பு வாழ்க்கையில் கூட நம்ம ஆன்மீக வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கு எங்களுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்தது. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணோம். Thank you masters. எல்லாருமே கூட இதே மாதிரி Meditation மூலியமாக நம்ம வந்து ஆன்மா அப்படிங்கிறத உணர்கிறோம். அதுக்கு அடுத்த நிலைகளையும் தாண்டி நம்ம போகணும். இன்னொரு பாயிண்ட் வந்து வள்ளலார் குரூப்லேருந்து சாரும் சொன்னாங்க. வள்ளலார் வந்து தியானம் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டார், ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம பாடியில் வந்து சுழுமுனை நாடின்னு ஒன்று இருக்குது. அந்த சுழுமுனை நாடி வந்து நம்மளோட 7 சக்கரங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு நாடி. அப்போது நம்ம ஆன்ம இந்த Meditation பண்ணாமல் இருக்கிறோம். Meditation பண்ணும்போது என்னென்னா நம்மளோட சகசிராராலேருந்து எனர்ஜி மேலே வருது. அது வந்து சிவன்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? அப்போ அந்த எனர்ஜி வந்து நம்மளுக்கு தூங்கும் போதும் கிடைக்கும், வேறு சில நேச்சர்லேயும் கிடைக்கும், மெடிடேஷன்லேயும் கிடைக்கும். இது வந்து மேலிருந்து நம்மளுக்கு உள்ளே இறங்குற காஸ்மிக் எனர்ஜி ஆர் சிவன் அந்த சக்தின்னு வச்சுக்கலாம். இப்போ குண்டலினின்னு சொல்கிறாங்க. குண்டலினி என்ன? மூலாதாரத்தில் ஒரு சக்தி இருக்குது, அதுதான் வந்து சக்தி நிலை. அப்போ நம்ம அந்த சக்தி நிலை வந்து மேலே ஏறணும். அப்போ தான் நம்ம வந்து சிவசக்தி ஐக்கியம் நடக்கும். அதுதான் வந்து சக்ரா ஆக்டிவேஷன்.
சாங்குக்கு முன்னாடி அவங்க அவுட் ஆஃப் பேசுறதுதான் பேசுவேன்.
அப்போ மேலிருந்து வரக்கூடிய சக்தியை வந்து கீழிருந்து எழும்பக்கூடிய சக்தி போய் சேரணும்.
ஃபோர் மீட்டர் பேச மாட்டேன். சவுண்டு மட்டும் ப்ளே பண்ணா போதும்.
அப்போ மேலேருந்து நம்ம சக்தி வந்து தியானம் வழியாக வாங்கலாம்.
பேசுறது மட்டும் குழந்தைங்க இருப்பாங்க சொன்னா அவங்கள ஃபோக்கஸ் பண்ணிட்டு வாக்கியத்தை நான் பேசுவேன்.
ஆனால் இந்த மூலாதாரத்துலேருந்து சக்தி எழும்புறதுக்கு என்ன வழினா நம்ம வந்து கம்பேஷன். அதுக்கு அங்கே தான் ஜீவகாருண்யம் வருது, புரியுதுங்களா? இப்போ மேலேருந்து நம்ம எல்லாரும் எனர்ஜி வாங்கிட்டு இருக்கோம். அதன் மூலயமா நம்ம எல்லாமே செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணுறோம், செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறோம். பட் இந்த குண்டலினி சக்தி எழும்பி போய் அந்த சிவசக்தி ஐக்கியம் நடக்கணும் அப்படின்னாக்கா இந்த கீழேருந்து போகிற எனர்ஜி கூட போய் சகஸ்ராரா ரீச் பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க குவாலிட்டிஸை இம்ப்ரூவ் பண்ணணும். அதில் தான் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் வருது, கம்பேஷன் வருது, இது எல்லாமே வருது. அப்போ மூலாதாரத்துலனா பயம் விலகணும். அடுத்த லெவல் வந்து க்ரியேட்டிவிட்டி. அந்த மாதிரி ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் நம்ம எல்லாருக்குமே சக்ரா சயின்ஸ் தெரியும். அதில் இருக்கக்கூடிய குவாலிட்டிஸை வந்து நம்ம ஜெயிக்கும் போது அந்தந்த லெவலை ரீச் பண்ணி நம்ம சகஸ்ராரா போகிறோம். அப்போ தியானமும் முக்கியம், அடுத்த ஞானமும் முக்கியம். அதை தான் நம்ம பத்ரிஜி சார் வந்து தியானம், சஜன சாங்கத்தியம், சுவாத்தியாயம் சொல்லியிருக்கார். அப்போ தியானம் மூலயமா ஒரு எனர்ஜி சிவன் மேலேந்து வரக்கூடிய எனர்ஜி ரிசீவ் பண்ணுறோம். இப்போ கீழேந்து போகக்கூடிய எனர்ஜி எழுப்புறதுக்கு வந்து நம்மளுக்கு ஞானம் வேணும். அப்போ தியானமும் முக்கியம், ஞானமும் முக்கியம். அப்படின்னா இந்த ரெண்டுமே நம்ம வந்து ஈக்குவலி கான்சென்ட்ரேட் பண்ணணும். அந்த ஞானம் எதுக்காக முக்கியம்னா நம்மளை நாமளே மாற்றணும். நம்மக்கிட்ட இருக்க கெட்ட குவாலிட்டிஸை விட்டு ஆன்மாவுக்குரிய குவாலிட்டிஸை இம்ப்ரூவ் பண்ணுறது. அதுதான் வந்து நம்மளை வந்து மேல் நோக்கி எழும்ப வைக்கும். அப்போ நம்மளுடைய சோல் க்ரோத் வந்து இன்னும் ஃபாஸ்டராக இருக்கும். நம்ம சீக்கிரமாக நம்மளுடைய என்லைட்டன்மெண்ட் ப்ராசஸ் நோக்கி போகலாம். நான் இதோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.